உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மாத பலன்கள். இந்த மாத பலன்களாகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்கிறோம். மகர ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் அப்படின்னா, மகர ராசியிலேயே செவ்வாய் உச்சம் பெறுகிறார், சுக்கிர பகவான் இருக்கிறார், கும்பத்துல சனி பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேசத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகள் ஆகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். மகர ராசிக்காரங்களுக்கு இதுவரை அடைக்கப்பட்டிருந்த கதவுகள் திறக்கப்படும். அதாவது இதுவரைக்கும் நம்மளுக்கு தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே அந்த தடைகள் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டா இருக்கும். அப்ப வந்து மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சம், அதாவது உங்களுடைய பதினொன்னாம் இடத்த அதிபதியும் உங்களுடைய நான்காம் இடத்த அதிபதியும் செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மகர ராசியில் உச்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த உச்சம் அடைவது, மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சம் அடைவது மகர ராசிக்காரங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அப்ப எதுலையுமே ஒரு வீரம், நான் செஞ்சே தீருவேன், இது செஞ்சா எனக்கு சக்சஸ் ஆகும், நான் அதை செய்வேன். அப்ப இது வந்து யார் தடுத்தாலும் கேட்காமல் அவங்களுடைய சொந்த புத்தி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செஞ்சு அப்ப இந்த காரியத்தை நான் முடிச்சே தீர்வேன்னு தீவிரமாக இயங்குதல். அப்படி இயங்கி அவங்க சக்சஸ் பண்ணியே தீர்வாங்க. அப்போ வந்து தொழிலா இருந்தாலும் சரி, ஒரு பிசினஸா இருந்தாலும் சரி, ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, அதோடு மல்லு கட்டி அந்த பிசினஸ்ல வந்து பார்க்க போனா இன்வெஸ்ட் பண்ணி அந்த பிசினஸ்ல கடினமாக உழைத்து அந்த பிசினஸை முன்னுக்கு கொண்டு வருவாங்க. இது போக ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, அந்த வியாபாரத்துல பாடுபட்டு அந்த வியாபாரத்துல உள்ள நுணுக்கங்களை இவங்க தெரிஞ்சு அந்த நுணுக்கத்தோடு போராடி அந்த வியாபாரத்தை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களாகப்பட்டது இந்த காலகட்டத்துல தோக்க மாட்டாங்க, ஜெயிக்க போறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு பணம் வரக்கூடிய வழிகள் சாதகமாக இருக்கும். அப்ப ஃப்ரீயாக அந்த பணம் வரக்கூடிய வழிகளாகப்பட்டது இவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அப்ப இவங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. அப்ப அந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு சுக்கிர பகவானும் போயிருவாங்க, செவ்வாய் பகவானும் மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல அங்க போயிருவாங்க. அப்ப அந்த தனஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதும், அந்த தனஸ்தானத்தோடு உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியும் பத்தாம் இடத்து அதிபதியுமான சுக்கிர பகவான் இணைவதும் ஒரு யோகம். அப்ப அந்த சனி பகவான் ஆப்பட்ட உங்களுக்கு நல்லது செய்வாரு. அந்த சனி பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு பாத சனியில் இருந்தாலுமே இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்கள் துணிஞ்சு முடிவெடுக்கலாம், துணிஞ்சு போராடலாம். கடந்த காலங்கள்ல நீங்க ஏழரை சனியில கஷ்டப்பட்டீங்க. இப்ப அந்த ஏழரை சனியுடைய அனுகிரகத்துல இப்ப பாத சனிக்கு வந்திருக்கிறீங்க. அந்த பாத சனியில வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சனி பகவான் நல்லது செஞ்சே தீர்வாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல மகர ராசியில பிறந்தவங்களாப்பட்டது நீங்க துணிஞ்சு போராடி எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அப்படி செஞ்சு நீங்க சக்சஸ்ங்கிறது பண்ணி உங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. அப்ப அந்த கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னன்னு தெரியும். அந்த கஷ்டத்துல எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டீங்க, எந்த அளவுக்கு விரயப்பட்டீங்க, எந்த அளவுக்கு கடன் பட்டீங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த கடனை எல்லாமே அடிச்சு தூள் கிளப்பக்கூடிய டைம் இந்த டைம். அப்ப இந்த நேரத்துல நீங்க போராடி ஜெயிக்க போறீங்க. அப்படி ஜெயிச்சு நீங்க வந்து பார்க்க போன கொடியை நட்ட போறீங்க அப்படிங்கிறீங்க இல்லையா, அது மாதிரியான சூழ்நிலை இப்ப வருது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் ஆகப்பட்டது ஒரு பிரசக்தி பெற்ற ஒரு பிரசக்தி பெற்ற மாதமாக அமைகிறது. அப்ப இந்த மாதத்துல வந்து ஒரு அடையாளமா சொல்லலாம். இந்த மாதத்துல தான் நான் ஜெயிச்சேன், இந்த மாதத்துல தான் நான் போராட்டம் பண்ணி அந்த அளவுக்கு நான் வந்து உயர்ந்து வந்தேன், நான் இந்த மாதத்துல தான் நான் பெரிய லெவலுக்கு ரீச் ஆனேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாக இருக்கும். அதே சமயத்துல இந்த மாதத்திலுமே உங்களுக்கு வந்து இப்போ ஒரு அரசியலும் சரி, ஒரு எதிர்பார்த்த இடத்துக்கு போகலாம். அது போக கவர்மெண்ட்லயும் சரி இருக்கக்கூடிய வேலையில நீங்க வந்து பெரிய ப்ரமோஷன் அடையணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலுமே அதற்குண்டான திட்டங்கள் கட கடந்த காலங்களில் தீட்டி இருந்தாலுமே அது ஒர்க் அவுட் ஆகலை. இந்த பீரியட்ல வந்து பார்க்க போனா நீங்க அந்த கவர்மெண்ட்ல எனக்கு விட கீழ இருக்கிறாங்க, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கூட இல்லை, அவங்களுக்கு எல்லாமே ப்ரமோஷன் கிடைக்குது, எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல அப்படின்னு வேதனைப்பட்டு இருந்த உங்களுக்கு ஆகப்பட்டது இந்த ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அது மட்டும் இல்லை, அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெறுவதால், ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கும் போவதால் சகோதர சகோதரிகள் வழியில் இதற்கு முன்னாண்ட நீங்க பாதிக்கப்பட்டீங்க, ரைட்டு. அவங்க சரியான நேரத்துல அந்த உதவி செஞ்சிருந்தா உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் வந்திருக்காது, அதுவும் கரெக்டு. அப்படிப்பட்ட அந்த சகோதர சகோதரிகளாகப்பட்டது இன்னைக்கு உங்க கூட வந்து உங்களுடைய கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறக்கோ, அவங்க செஞ்ச தப்பு உணர்ந்து இன்னைக்கு உங்க கூட சேருவதற்குண்டான ஒரு சூழ்நிலை இப்ப வந்திருக்குது. கண்டிப்பாக இதன் மூலியமாக மகர ராசிக்காரங்க நல்லா இருக்க போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்க அவங்க அண்ணன் தம்பிகளோ அக்கா தங்கச்சிகளோ இவங்க மூலியமாக பிரச்சனைகள் இருக்காது, இல்லாம வாழக்கூடிய டைம்ங்கிறது வந்தாச்சு. இது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்காரங்களாகப்பட்டது அவங்க வெளிநாடு போய் இப்ப வெளிநாட்டுல போய் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த சிட்டிசன்ஷிப் அந்த நாட்டுல அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த ஊர்ல அந்த ஃபாரின்ல கிடைக்காம இருக்குது. அப்ப அதற்குன்னு வந்து முயற்சி பண்ணிகள் முயற்சி பண்ணி அவங்க வந்து பார்க்க போனா அது செட் ஆகாமல் அதுக்கு அந்த டாக்குமெண்ட் வேணும் இந்த டாக்குமெண்ட் வேணும் கேட்டு அது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கிறா. இந்த பீரியட்ல அவங்க மகர ராசியில பிறந்தவங்க அந்த நாட்டுல வந்து பார்க்க போனா இவங்களுக்கு வந்து ஒரு குடியுரிமை கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப இது நாள் வரைக்கும் தடுக்கப்பட்டது இப்ப இந்த பீரியட்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல அந்த நாட்டுல இவங்க வந்து பார்க்க போனா எவ்வளவோ கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ந்து அந்த நாட்டுல நல்லா வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் வந்தாச்சு. அப்ப உங்களுக்கு தொழில்ல பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை, ஒரு பிசினஸ்ல பிரச்சனை, இது எல்லாமே மாறப்போகுது. மாறி நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய காலங்கிற வந்தாச்சு. இது போக இந்த மகர ராசிக்கு உரித்தான அந்த டிபார்ட்மெண்ட் எதுனா மருத்துவம் சம்பந்தப்பட்டது. மகர ராசியில பிறந்தவங்க நிறைய பேர் வந்து மருத்துவத்துறையில இருக்கிறீங்க. அப்ப அந்த மருத்துவத்துறையில இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே உனியுமே மேல மேல வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதற்கு முன்னாடி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களும் மருத்துவத்துறையில வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட துறை, மிலிட்ரி, இப்போ போலீஸ், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸ், ரெண்டாவது வாட்ச்மேன், ரெண்டாவது கண்டக்டரு, இது மாதிரி அந்த யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க அவங்களும் நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய அளவுக்கு தொழிலில் வந்து ஒரு நல்ல திருப்தியாக அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு அவங்க தொழிலையும் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்துட்டு இருக்குது. அப்போ இதனால பார்த்தீங்கன்னா அந்த மகர ராசிக்காரங்க இந்த துறையில அவங்க ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிருச்சு. அப்போ இது போக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்கள் நம்மளுக்கு ஜென்மச்சனி இருக்குதே, நாம வந்து இந்த சமயத்துல இது செய்யலாமா, இது செய்யக்கூடாதா, நம்ம இந்த தொழிலை செய்யலாமா வேண்டாமா இப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது ஒன்றும் நீங்க வந்து அது மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பே வேண்டாம். இந்த காலகட்டத்துல தைரியமாக நீங்க செய்யலாம். அப்ப ஜென்மச்சனியே இருந்தாலும் உங்களை பாதிக்காது.
அப்போ ஒரு தொழிலை ஆரம்பிச்சா கூட இந்த டயத்துல ஆரம்பிக்கக்கூடிய தொழிலாகப்பட்டது உங்களுக்கு வந்து பார்க்க போனால் சக்சஸை கொடுக்கும், உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக அமையும். எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்காது. அப்ப இந்த மகர ராசியில வாழ்ந்த இந்த ஏழரை சனியில குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு, குடும்பத்தை விட்டு தெரியாமலும், குடும்பத்துல வந்து பார்க்க போனா சங்கடத்தோடையும் சலிப்போடையும் எவ்வளோ மனஸ்தாபத்தோடையும் நிறைய பேர் வாழ்ந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே அந்த குடும்பம் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமாக அந்த குடும்பத்துல பிரச்சனை இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான டைம் வந்தாச்சு. கண்டிப்பாக கடந்த மாசமும் இதுதான் சொல்லியிருந்தேன் நானும், இப்போ நான் இதுதான் சொல்றேன். கண்டிப்பாக நீங்க வாழ்வதற்குண்டான நேரங்கள் வந்தாச்சு. நீங்க தாராளமாக நல்ல வாழ்க்கையை வாழலாம். அதே சமயத்துல இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு அந்த திருமண பாக்கியம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்ல, இந்த மே மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த குரு பயிற்சி ஆகிறதுனால, இந்த ஜென்மச்சனியில் இருக்கிறதுனால, இந்த ஜென்மச்சனி கடக்கூறு அப்படிங்கிறதுனால அந்த ஜென்மச்சனி விலகக்கூடிய டைங்கிற வந்தாச்சு. இதன் மூலியமாக மெல்ல மெல்ல வளரக்கூடிய டைம் வந்தாச்சு. அந்த குரு பயிற்சி வரக்கூடிய காலகட்டத்திலையும் இவங்க நல்லா இருப்பாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து, அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே மாறப்போகிறது. அப்போ இந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய மனைவிமார்கள் இப்ப அவங்க வந்து இந்த மகர ராசியில பிறந்தவங்களை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ சில தவறுகள் செய்யலாம், சில பிரச்சனைகள் கொண்டு வரலாம். அது எல்லாமே மறப்போம் மன்னிப்போம் சொல்லி மகர ராசியில பிறந்த ஆண்களை பெண்கள் கண்டிப்பாக மன்னிக்கணும். அவங்க கூட இருந்து நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்கிறீங்க, அந்த கஷ்டமெல்லாம் தீரக்கூடிய நேரம் வந்தாச்சு. நீங்க கண்டிப்பாக அந்த கஷ்டமெல்லாம் தீர்ந்து நல்லா இருப்பீங்க. நேயர்களே, மகர ராசியில பிறந்தவங்களே, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வளமாக போகிறது. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது போக உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே தீர்த்து வைக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.